முடியும் போது உச்சத்தில் போய் முடியுது. தனசேகர் தனசேகர் தனசேகர்னு சொல்லியிருக்கு. சொல்லுங்க என்ன விஷயம்? அதை மாதிரி எட்டாம் எண்ணுக்கு ஒரு வரப்பிரசாதம் மிக சிறப்பு என்னன்னா, எங்கே ஆரம்பித்தியோ உச்சத்தில், உச்சத்துலன்னா நம்ம தலைக்கு மேலே இருக்கக்கூடிய பிரம்ம மந்திரம்னு சொல்லுவாங்க. ஆயிரம் இதழ் தாமரை உச்சஸ்தானத்தில் இருக்கு, யோகாவில் சொல்லுவாங்க. அந்த உச்சஸ்தானத்தில் ஆரம்பித்து திரும்ப மனித உடல் பாதம் வரையில் வந்து திரும்ப அதே உச்சஸ்தானத்தில் போய் இந்த எழுத்து முடியுது. எட்டு. நல்லா கவனிச்சுங்க. எட்டாம் எண் பிறந்த வாழ்க்கையில் சோகம், பாதி பிரச்சனை எதுவுமே வச்சுக்காதீங்க. எட்டாம் எண் மற்ற எண்களோட எட்டாம் எண்ணுக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பு எழுத்து வடிவத்தில் இருக்குது. புரியுதுங்களா? பார்த்தா ஒரு அம்மன் உட்காந்த மாதிரியே இருக்கும். நீ மற்ற எண்களை நீ இப்படி பார்க்க முடியாது. ஒரு சிம்மாசனத்தில் கம்பீரமாக ஒரு எட்டுங்கிற எண்ணு பார்த்தீங்கன்னா சிம்மாசனத்தில் கம்பீரமாக, ஏன் அம்மன் சொல்கிறேன்னா கீழே இருக்கக்கூடிய ரவுண்டு வந்து அம்மனோட இடுப்பு மாதிரி, அந்த ரவுண்டு போய் முடிகிற இடம் எட்டாம் இடம் இடுப்பு மாதிரி மேலே தலை மாதிரி ஒரு அம்மன் ஒரு அம்மன் உட்காந்துருக்க மாதிரி இருக்கும் எட்டாம் எண்ணுடைய அமைப்பு. அதனால் எட்டு என்பர் எண்ணு தான் நம்ம எங்கே ஆரம்பித்து தொடறோமோ திரும்ப அதே இடத்து வந்து தான் முடியும். மற்ற எழுத்துக்கு எல்லாமே கீழே தான் முடியும். எல்லாமே நம்ம எழுத்துக்களை கீழே தான் எழுதிட்டே இருப்போம். எட்டு மட்டும்தான் மேலே கொண்டு போய் சேர்த்துவோம். அதனால் எட்டாம் எண் வாழ்க்கையில் கண்டிப்பாக கஷ்டப்படுவாங்க. மிடிலாக நாற்பது ஏஜுக்கு முப்பத் முப்பதுலேருந்து நாற்பது ஏஜுக்குள்ளே டர்னிங் பாயிண்ட் வரும். டர்னிங் பாயிண்ட் வந்துட்டு திரும்ப அந்த லைஃப் மேலே தூக்கிவிடும். இரவா புகழ் அடைவாங்க எட்டாம் எண்ணில் பிறந்தவங்க. ஸோ இன்றைக்கி நம்ம எட்டாம் தேதி பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். அந்த எட்டாம் எண்குறி அப்படி அபரிதமான ஒரு செல்வாக்கு இருக்குது. ஆனால் வறுமை, கஷ்டம், சாப்பாட்டுக்கு இல்லைங்கிறது முப்பது வருஷம் வரையிலுமே. ஆக்சுவலாக நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்கிறேன், அவங்களாம் முப்பது வயசுல தான் பணத்தையே பார்ப்பாங்க எட்டாம் எண்காரர்கள். பிறக்கும்போது அப்பா கோடீஸ்வரன், அந்த வீட்டில் எட்டாம் எண் பிறந்திருக்கான், அவன்லாம் வறுமை இல்லை, கஷ்டம் இல்லை அப்படி இருக்கும். அதுதான் முதலே சொல்லிட்டேனே, நூறு பேர்த்தில் தொண்ணூறு சதம் பேரு வறுமை, கஷ்டம், சிரமம். அவங்களுக்கு எல்லாமே பணத்தோட புகழும் சேரும். பணக்கார கோடீஸ்வரன் வீட்டில் எட்டாம்ல ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா அந்த குழந்தைக்கு பணம் சேர்ந்துருக்கு, புகழ்லாம் சேராது. இயற்கையாக ஒருத்தன் கோடீஸ்வரன் அப்படின்னா அவனுக்கு புகழ் சேராது. ஏழ்மை ஏழையாக ஒருத்தன் எட்டாம் மேலே பிறக்காம பத்தியா, அவனுடைய வளர்ச்சி முப்பது வயசுல இருந்து நாற்பது வயசுல டர்னிங் பாயிண்ட் ஆகும். அதனால் எல்லாருமே எட்டாம் மேலே பிறந்தவங்க கண்டிப்பாக தன் சொந்த சம்பளம், நான் உழைச்சிருக்கேன், என் கையில் காசு வாங்கியிருக்கேன் அப்படிங்கிற இந்த முப்பது வயசுல தான் அந்த காசை பார்ப்பாங்க. தன் உழைப்பால் ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதிலிருந்து படிப்படியாக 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 அவங்க மேலா நிலைக்கு போவாங்க. எட்டாம் எண் அவ்வளோ அபரிதமான எண் வாழ்க்கையில் பிக்கப் ஆயிரும். அதனால் எந்த எண்ணுக்குமே இல்லாத ஒரு சக்தி எட்டாம் எண்ணில் இருந்திருக்குன்னா எட்டாம் எண்ணில் வாழ்க்கையில் கஷ்டம் தான். முப்பது வயசு வந்து கஷ்டப்படும், சோகம் இருக்கும். அதுக்கப்புறம் இதில் பா நீங்கள் எட்டாம் தேதியா? Very good very good very good. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ஆயிடுச்சு, உங்களுக்கு முப்பது வருஷம் ஆயிடுச்சு. கண்டிப்பாக இனிமேல் வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னுக்கு வருவீங்க, நல்லா ஏறுவீங்க, செமையாக வருவீங்க தனசேகர்.
அதனால் எட்டாம் எண் வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னுக்கு வரும். அதனால் எந்த எண்ணுக்கு இல்லாத சிறப்பு உங்களுக்கு இருக்குது. செமையாக இருக்கும் லைஃப். ஆனால் எட்டாம் எண் சிம்மாசனத்தில் அம்மன் அமர்ந்த மாதிரி எம்ஜிஆர் எட்டாம் எண் தேதியில் தானே பிறந்தார், உட்கார்ந்தார் சிம்மாசனத்தில். ஆட்சி விட்டு இறங்கவில்லை, மூணு முறையும் அவர் ஆட்சி விட்டு இறங்கவே இல்லையே. அந்த சிம்மாசனம் வாய்ப்பு கொடுக்கல அந்த எட்டாம் எண் தான். அம்மன் அப்படியே சிம்மாசனத்தில் கருவறையில் உட்கார்ந்த மாதிரி இந்த எண்ணுக்குரிய தகுதி அதுதான். Eight three triple zero three one four eight six இந்த நம்பரில் பாருங்கள். ரெண்டு ரெண்டு மூணு இருக்கா? இந்த எண்கள்லாம் பாருங்கள், சுமாராக இருக்கும். அது எட்டுக்கு மட்டும்தான் எங்கே ஆரம்பிக்கிறோமோ திரும்ப அதே இடத்துல வந்து நிற்கும். எல்லா எண்ணும் கீழே முடியும், இந்த எண் மட்டும்தான் மேலே முடியும். ஸோ எட்டாம் எண் மிக சிறப்பான ஒரு அமைப்புன்னு வச்சுங்களேன். அந்த எட்டாம் தேதியில் பிறந்தவங்க முப்பது வயசான பிற்பாடு வாழ்க்கையில் சொந்த சம்பாத்தியம், சொந்த உழைப்பு, அப்போ தான் காசுங்கிறத பார்ப்பாங்க. அது ஒரே கஷ்டம், வறுமை, சிரமம். பணக்காரர்கள்லாம் எட்டாம் தேதி பிறக்காங்க. பணக்கார வீட்டு பசங்க பணக்கார எட்டாம் தேதி பிறந்தா அவனுக்கு புகழ் கிடைக்காது. ஏற்கனவே இருக்கிற சொத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா அழிச்சிட்டு இருப்பான். எட்டாம் தேதியில் ஒருத்தன் பிறந்துட்டு இருக்கான் அப்படின்னா நான் தான் தொண்ணூறு சதவீதம் கஷ்டப்படாம இருப்பான், மீ பத்து சதவீதம் கஷ்டப்பட மாட்டான். ஆனால் இருக்கிற பெரிய பூர்வீக சொத்துக்கெல்லாம் எட்டாம் தேதியில் பணக்கார வீட்டில் ஒரு பையன் பிறந்தான்னா அவன் சொத்துக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு பாஞ்சு வயசுக்குள்ளே சொத்தெல்லாம் அழிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் அவன் சுய சம்பாத்தியத்தில் வருவான். அதனால் எட்டாம் தேதியில் பிறந்த அத்தனை பேருமே முப்பது வயசுல கஷ்டப்படுவாங்க. ஓகே, அதுதான் சொல்லிட்டேனே, முப்பது வயசு ஆகிப்போச்சு, முப்பத்தொன்று பிறக்குது, பிறந்து இப்போ பிறக்க போகுது. முப்பதுலேருந்து நாற்பது தான் லைஃப்பில் டர்னிங் பாயிண்ட். இந்த எட்டாம் எண் கண்டிப்பாக வேலை செய்யும். எட்டாம் தேதியில் பிறந்தவங்க யாருக்குமே கஷ்டப்பட வேண்டாம்னு தான் இப்போ நம்ம லைவில் பேசிகிட்டு இருக்கேன். அது ஒரு கவலையாக நினைக்க வேண்டாம். ஏற ஆரம்பிச்சுட்டு அவங்கள போல் யாரும் புகழ் செத்தாலும் புகழோட முப்பத்தஞ்சு வருஷம் ஆகி முப்பத்தேழு வருஷம் ஆகி எம்ஜிஆர்னா புகழோட இருக்க எட்டாம் எண் தான் காரணம். எட்டில் பிறந்துட்டோங்கிற யாருமே கஷ்டப்படாது. லைஃப் நல்லாயிருக்கும், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எட்டாம் எண் கண்டிப்பாக ஏஜ் ஏற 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 அவங்களுக்கு என்ன புகழான புகழ் ஏற்படும், வருமானங்கள் நிறைய ஏற்படும். ஒரு